புதுசாக kannadi வாங்க போகிறீங்களா? கொஞ்சம் இந்த புது அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுட்டு போங்க. ஃபுல் வீடியோவை பார்த்து ஃப்ரீயாக எப்படி kannadi வாங்குறது, காசை சேமிக்கிறதுன்னு தெரிஞ்சுட்டு போங்க. முன்னாடிலாம் kannadi கண்ணாடியாக இருந்துச்சு. அதாவது பவர் கிளாஸ், உடையும் kannadi பொருளாக இருந்துச்சு. வேறு வேறு பவரில் அவங்கவுங்க கண்ணுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர் செக் பண்ணி எழுதி கொடுப்பாங்க. அதை தான் அந்த சீட்டை எடுத்துகிட்டு நம்ம பவர்னு கொண்டு போய் கடையில் கொடுப்போம். அங்கே வகை வகையாக ஃப்ரேம் இருக்கும். நமக்கு பிடிச்சதை வாங்கி போட்டு வருவோம். இது கால ஓட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் கண்டுச்சு. கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் உடையிற கண்ணாடியாக இருந்த இந்த கண்ணாடிலாம் இப்போ உடையாத ஃபைபர் மெட்டீரியலில் வர்ற கிளாஸாக வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயே ஆட்டோ கூலிங், அதாவது வெயிலில் போகிறப்ப கூலிங் கிளாஸ் மாதிரி மாறும். அந்த அப்டேட்டும் நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறப்ப சின்ன சின்ன கண்டுபிடிப்புகள், அதாவது பனியோ மழையோ பெய்யிறப்ப கண்ணாடியில் தண்ணி துளிக்காதுன்னு விளம்பரம் பண்ணி kannadi விற்றாங்க. இந்த வரிசையில் இப்போ சமீப காலங்களாக இருக்க புது விஷயந்தான் யூவி ரே ப்ரொடெக்ஷன் கிளாஸஸ். அதாவது நீங்கள் ரொம்ப நேரம் மொபைல் அல்லது லேப்டாப் மாதிரி யூஸ் பண்ணுறப்ப இந்த யூவி ப்ரொடெக்ஷன் கிளாஸ் kannadi உங்கள் கண்ணை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. இதில் பொய் இருக்கானா? இல்லை. அவங்களே கையில் வச்சிருக்க ஒரு லேசர் லைட்டை வச்சு செக் பண்ணியும் காட்டுவாங்க. எல்லாமே உண்மைதான். இந்த ப்ரொடெக்ஷனை எது கொடுக்குதுன்னு பார்த்தா அந்த kannadi மேலே இருக்க ஒரு சின்ன லேயர் தான். ஆனால் பிரச்சனை என்னன்னா இந்த டைப் ப்ரொடெக்ஷன் கிளாஸை எல்லாருக்கும் விற்கிறாங்க. இதுதான் பிரச்சனை. இந்த மாதிரி லைட் ப்ரொடெக்ஷன் கிளாஸை போட்டு சூடான ஆவி பறக்கிற இடங்கள்ல நின்று, முக்கியமாக இல்லத்தரசிகள் வீட்டில் சமைக்கிறப்ப யூஸ் பண்ணுறப்ப kannadi மேலே இருக்க இந்த லேயர் உறிஞ்சு வந்துடும். முழுசா உரியுமா? அதுவும் உரியாது. திட்டு திட்டா உறிஞ்சு அந்த கண்ணாடியை யூஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ணிடும். ஈவன் கொஞ்ச நேரம் அப்பப்போ சமையல் பக்கம் போற ஆண்களுக்கும் இதே மாதிரி உறிஞ்சு வீணா போயிடும். ஸோ kannadi நீங்க வாங்க போறப்ப இந்த டைப் kannadi பத்தி பேசுனா யோசிச்சு முடிவெடுங்க. இல்லைன்னா சாதாரண kannadi ஒன்று, யூவி ப்ரொடெக்ஷன் ஒன்றுன்னு ரெண்டு கண்ணாடியா வாங்கி வச்சுக்கோங்க. முக்கிய குறிப்பு, ஆன்லைன்ல ஆப்பும் நேரில் கடையும் வச்சிருக்க சில பிராண்டட் கடைகள்ல சாதாரண அந்த லேயர் இல்லாத ஃபைபர் கிளாஸஸை ஃப்ரீயாவே தர்றாங்க. ஃப்ரேமுக்கு மட்டும்தான் சார்ஜ் பண்ணுவாங்க. உங்க பர்ஸை பார்த்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.